Say that இந்த பேஷண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு ஒரு கிரேட் பேஷண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலாக கொடுத்தாங்க. ஸோ அந்த ட்ரீட்மெண்ட் போகும்போது ஆக்சுவலாக கொஞ்சம் கூட வலி இல்லை. மேலே ஒரு 10 ஊசி போட்டாங்க, கீழே ஒரு 10 ஊசி போட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே கூட அடிச்சாங்க. ஸோ அதனால ஊசி போட்டது எதுவுமே தெரியல ஆக்சுவலாக. It was very good actually. So எனக்கு ஆக்சுவலாக நான் வளரும்போது ஃபுல்லாக எங்க, so I just grew up with my sisters actually. So அது மாதிரி ஆக்சுவலாக எல்லாருமே ரொம்ப வெரி கேரிங்காக, ஸோ எந்த ஒரு, I just felt at home actually. So அந்த மாதிரி ஒரு கிரேட் பேஷண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தாங்க. So it was very good actually. Very thank you. 2-3 days actually வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்யூர் ஆயிடுச்சு. ஸோ அப்புறம் அந்த இது வச்சாங்க. அது வச்சதுக்கப்புறம் ஸோ பேசிக்கலாக வந்து ஏதோ ஒரு ஃபாரின் ஆப்ஜெக்ட் ஏதோ ஒன்று அப்படியே பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ சாப்பிடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து நம்மளால வந்து அது நம்ம அரைக்கிறோமா இல்லையானே தெரியாது ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ நம்ம அந்த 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 டேஸ்ட் பட்ஸ், அந்த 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 உணர்வுகள்லாம் ஆக்சுவலாக பல்லுக்குள்ளே போய் அங்கே போகாது, நம்ம கடிக்கிறோமா இல்லையானே தெரியாது. ஸோ ஒரு 2-3 டேஸ் ஆனதுக்கப்புறம் ஆக்சுவலாக நம்ம கடிக்கிறது எல்லாம் க்ளீன் ஆகி தெரிஞ்சிச்சு. ஸோ அப்புறம் then as days pass by எல்லாமே ஆக்சுவலாக வந்து கிளியர் ஆச்சு.